அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். எல்லாம் இன்றைக்கி வேறு லெவலாக இன்றைக்கி வேலைக்கு கிளம்பிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, டிஃபன் சாப்பிட்டு கிளம்பக்கூடிய வேலைக்கு கிளம்புறவங்களும் இருப்பீங்க, கிளம்பி போயிடுறவங்களும் இருப்பீங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றுக்கு ஒரு நாள் நான் லீவில் இருந்தேன். ஸோ இன்றைக்கி வழக்கம் போல் வேலைக்கு வந்தாச்சு. சரிங்களா, வேலைக்கு தான் வந்து வந்தாச்சு. ஸோ என்னடா நண்பன் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து கிளைமேட்டு வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மழைத்தூரை போட்டுக்கிட்டே இருக்குங்க. நேற்று இன்றைக்கி நம்ம ஊரில் எப்படி இருந்துச்சோ நேற்று சாயங்காலம் அதே தூறல். ராத்திரி நான் வரும்போது பஸ்ஸில் கூட சரிங்க, கிளம்புன இடத்துலேருந்து நான் வந்து சேரக்கூடிய இடத்த வரைக்கும் அதே மாதிரி தான் ஒரு ஒரு தூரம் போட்டதுனா வந்து அதிகமான மழை எங்கேயுமே கிடையவே கிடையாது. அதிகமான மழை கிடையாது. ஒரு ஒரு தூரம் போட வந்து ஆரம்பிச்சது அப்படியே தான் இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. வெளியே இப்போ சூழ்நிலை காட்டுறோம் பாருங்களேன், எப்படி இது பாருங்களேன், சரியான மோடமாக இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா சூரியனை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கிளைமேட் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி மழையினுடைய வரும்ன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும், ஆனால் சொல்ல முடியாது இயற்கையின் தாக்கம் எப்படியெல்லாம் இருக்குன்னு. ஆனால் சூரியனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு காட்சியே இல்லவே இல்லைங்க. அதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை எனக்கு இன்றைக்கி சூரியனை பார்க்கறதுக்கு. ஆமாம், உங்கள் இடத்துல எப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கிளைமேட் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா சொட்டெல்லாம் போட்டிருக்கேன். என்னென்னு கேட்டால் ரொம்ப ஒரு மாதிரி சில்லுனஸ் இதாகுதுங்க, கோல்டாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இது போட்டு விட்டேன். ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight bye see you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.